tubetamil வணக்கம். இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையே பெரும் போர் மூளக்கூடிய அபாயமும் மேகமூட்டங்களும் திரண்டு கொண்டிருப்பதாக அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சக பேச்சாளர் மேத்யூ மில்லர் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இஸ்ரேல் lebanon எல்லை பகுதிக்கு விஜயம் செய்து அங்கிருப்போரிடையே பேசுகின்ற பொழுது லெபனானில் இருந்து நடைபெறும் தாக்குதலுக்கு பெரும் தாக்குதல் ஒன்றை நடத்தி முடிவு கட்ட இருப்பதாக கூறியிருக்கின்றார். இதற்கு பெரும் படையெடுப்பு ஒன்று நடைபெற இருப்பதாகவும் அதற்கு தாங்கள் தயாராகி இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இதுதான் பலத்த அபாயமானதாக இருப்பதாக மேத்யூ மில்லர் கூறியிருக்கின்றார். ராணுவம் ஒருபுறம் சண்டையை தொடங்க, பொதுமக்களும் இஸ்ரேலில் இருந்து தங்களுடைய அறிவு கட்டியவாறு சண்டையை தொடங்கி இருக்கின்றார்கள். கவன் வீச்சு என்று சொல்லப்படுகின்றது. முன்னர் 1521ஆம் ஆண்டு வரை இவ்வாறு கவன் மூலம் எரிகின்ற குண்டுகளை வீசுகின்ற முறை இருந்தது. அதை இப்பொழுது இஸ்ரேல் lebanon எல்லை சுவரை தாண்டி வீசிக்கொண்டிருக்கின்றார்கள் இஸ்ரேலியர்கள். இது மிக பழைய ஒரு போர் முறை அல்லவா? இதை எதற்காக செய்கின்றீர்கள் என்ற கேள்விக்கு இஸ்ரேலினுடைய IDF படைப்பிரிவு இதற்கும் தமக்கும் தொடர்பில்லை என்றும் சாதாரண பொதுமக்கள் செய்கின்ற வேலை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். 1521 என்பது அறிவு மறுமலர்ச்சி காலம். இருள் காலத்தில் இருந்து உலகம் விடுதலை பெற்றுக் கொண்டிருந்த ஒரு காலம். இந்த கால பகுதி ஆயுதத்தை பாவிப்பதானது இப்போது ஏற்பட்டிருக்கின்ற சிக்கல்களினுடைய அடிப்படை பிரச்சனையானது அறிவு மறுமலர்ச்சிக்கு முந்திய இருள்கால பிரச்சனையை முன்னெடுத்து தான் இந்த போர் நடைபெறுகின்ற காரணத்தினால் கவன் மூலம் எரிகுண்டை வீசுவது ஆச்சரியப்பட எதுவும் இல்லாத ஒன்றாகவும் மக்கள் வரலாற்றில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களே அல்லாமல் நிஜத்தில் வாழவில்லை என்பது இதனுடைய கருத்தாக இருக்கின்றது. அதேவேளை இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக லெபனானில் இருந்து ஹிஸ்புல்லா 40 ஆளில்லா விமானங்களும் 100 வரையான மோட்டார்களையும் ஏவி தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் 2 இஸ்ரேலியர்கள் காயமடைந்ததாக இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. மறுபுறம் இஸ்ரேலினுடைய நேற்றைய குண்டுவீச்சில் காசா நகர் இடிந்து விழுந்து கிடக்கின்ற காட்சியை ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய தொண்டு நிறுவனமாகிய UNRWA தன்னுடைய காணொலியில் வெளியிட்டிருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் இரு பக்கமும் போரை தொடங்குவாராக இருந்தால் அது இஸ்ரேலுக்கு பெரும் சுமையாக அமையும் என்று கூறினாலும் கூட இஸ்ரேலினுடைய எதிரணிகள் கூட இப்பொழுது இஸ்ரேலிய பிரதமரை எதிர்க்க தொடங்கிவிட்டன. இஸ்ரேலினுடைய தொழிலாளர் கட்சியைச் சேர்ந்த ஜெயிர் கோலன் தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் இவ்வளவு இழப்பின் பின்னரும் சரியான இலக்கை தொடவில்லை, பணைய கைதிகளை விடுதலை செய்யவில்லை, பணைய கைதிகளை இனி விடுதலை செய்ய முடியாத இடம் நோக்கி இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் சென்றடைந்து விட்டன. ஹமாஸை துடைத்தறிவோம் என்கின்ற நோக்கத்தில் கூட இஸ்ரேல் வெற்றி பெறவில்லை. இந்த போர் தொடங்கி 4வது மாதத்திற்கு உள்ளேயே பணைய கைதிகள் அனைவரையும் விடுதலை செய்கின்ற வாய்ப்பு வந்தும் இஸ்ரேல் அதை சரியான முறையில் பயன்படுத்தாத காரணத்தினால் இன்று இத்தகைய பொறிக்கிடங்கில் மாட்டிவிட்டது.
இதற்கு முழு பொறுப்பும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தான் என்று கூறியிருக்கின்றார். போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் எதிரணியினர் மௌனம் காத்து வந்தார்கள். இப்பொழுது அவர்களுடைய கருத்துக்கள் வர தொடங்கி இருக்கின்றன. இஸ்ரேலினுடைய நோக்கம் லெபனானின் தென்பகுதியில் இருந்து ஹிஸ்புல்லாவை விரட்டி அடிப்பதுதான். லெபனானின் தென்பகுதியில் ஒரு பூஃபர் சோன் என்று கூறப்படுகின்ற இராணுவ சூனிய பிரதேசத்தை உருவாக்குவதற்கு இஸ்ரேல் விரும்புகின்றது. இதனால் தான் தாக்குதலை நடத்தி பின்பக்கமாக அவர்களை விரட்டி சென்று இருதரப்பும் உள்ளே வர முடியாத வெற்று நில பகுதியை வடகொரியாவிற்கும் தென்கொரியாவிற்கும் இடையே 5 கிலோமீட்டர் இடைவெளி ஒன்று இருப்பது போல ஒன்றை உருவாக்க முயற்சி எடுப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் இந்த தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுக்குமாக இருந்தால் ஹிஸ்புல்லாவிடம் 1 லட்சம் படையினர் இருக்கின்றார்கள். இவர்கள் ஈரானில் மிகச்சிறந்த பயிற்சி எடுத்த நிலையில் இஸ்ரேலோடு தொடர்ந்து போரை நடத்தி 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 பயிற்சி பெற்றவர்களாகவும் கூர்ப்படைந்தவர்களாகவும் இருக்கின்றார்கள். எனவே இவர்களை இலகுவில் வெல்ல முடியாது. அந்த போரை தாங்கள் சந்திப்பதாகவும் இஸ்ரேலுக்காக காத்திருப்பதாகவும் நேற்று முன்தினம் ஹிஸ்புல்லா அமைப்பு கூறியிருக்கின்றது. இதனால் தான் லெபனானில் நிலைமை முருகலாக இருக்கின்றது. ஆனால் சர்வதேச நிபுணர்கள் இது சாத்தியமில்லை என்கின்றார்கள். ஏனென்றால் இதன் பின்னணியில் அமெரிக்காவும் பிரான்சும் இப்பொழுது lebanon மீதான ஒரு போர் வராமல் தடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றன. இஸ்ரேலுக்கான அழுத்தங்களை அமெரிக்காவும் லெபனானுக்கான அழுத்தங்களை பிரான்சும் வழங்குகின்றது. lebanon பிரான்சினுடைய பழைய குடியேற்ற நாடு. லெபனானில் சமீபத்தில் ஒரு கப்பல் வெடித்து வெடிமருந்தால் ஆயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்ட சம்பவத்தின் பின்னர் பிரான்சிய அதிபர் அந்த நாட்டை காப்பாற்றுகின்ற பொறுப்பை எடுத்தது குறிப்பிடத்தக்கது. எனவே ஹிஸ்புல்லாவினுடைய நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்கு பிரான்ஸ் கடுமையான முயற்சிகளை எடுத்திருக்கின்றது. இந்த இருதரப்பு அழுத்தமும் இருக்கின்ற காரணத்தினால் இப்படி ஒரு பெரிய போர் வெடிக்காதென்றே கருதப்படுகின்றது. ஆனாலும் காசாவில் வெற்றி பெற முடியாத நிலையில் இஸ்ரேல் லெபனானுக்குள் நுழைவதன் மூலமாக கவனத்தை திசை திருப்ப முயற்சி எடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் இஸ்ரேலிய எதிர்க்கட்சி தலைவர் கூறுகின்ற பொழுது இஸ்ரேலிய பிரதமர் தன்னுடைய சொந்த இருத்தலுக்காகத்தான் இஸ்ரேலில் இருக்கும் ஆண்களையும் பெண்களையும் களத்தில் பலியாக்கி கொண்டிருக்கின்றார் என்று கூறியிருப்பதானது பெஞ்சமின் நெட்டன்யாகு மீது விழுந்திருக்கின்ற பெரிய அடியாக இருக்கின்றது. இவ்வாறு இந்த சிக்கல் கடந்த 24 மணி நேரங்களில் கூர்மை பெற்றிருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.